ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ALP Sampath Subramani அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
சார், இன்றைய கேள்வி, இப்ப நம்ம லக்னங்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? கடைசி லக்னம் மீன லக்னம். நம்ம வந்து 12 11 பார்த்தாச்சு, 12வது லக்னம் மீன லக்னக்காரர்கள் வாழ்க்கையில சிறக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்?
லக்னாதிபதி உச்சமாகிற இடத்தை நோக்கி ஜாதகர் ஓடணும், லக்னாதிபதி நீச்சமாகிற இடத்தை நோக்கி ஜாதகர் ஓடக்கூடாது தான் நம்ம சொல்ற கான்செப்ட். மீன லக்னத்துல பிறந்தா ஆன்மீகத்தை நோக்கி ஓடணும், ஜோதிடத்தை நோக்கி ஓடணும், சேவையை நோக்கி ஓடணும், குழந்தையை நோக்கி ஓடணும், குலதெய்வத்தை நோக்கி ஓடணும். ஏனென்றால் லக்னாதிபதி 5ஆம் இடத்திலே உச்சம், 11ஆம் இடத்தில் மகரத்தில் நீச்சம். இந்த மீன லக்னம்லாம் பாரு, மற்றவங்களுக்காகவே வேலை செஞ்சு வாழ்க்கையை போயிடும். தான் குழந்தையை பார்த்துக்க முடியாது, மற்றவங்க குழந்தைக்காகவே வாழ்க்கையை எடுத்துருவாங்க. தான் வீட்டுக்கார பார்த்துக்க முடியாது, கம்பெனிக்காக உழைச்சி ஒருத்தவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏனென்றால் மீன லக்னம் என்றாலே தன்னுடைய சுய விருப்பம் எதுவுமே நடக்காது, எல்லாமே ஆப்பனண்ட்டுக்காகவே வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு தியாகம் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. மீன லக்னம் என்றால் தான் விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தே முடித்து தீர வேண்டும். லக்னாதிபதி 5லே உச்சம். இந்த மீன லக்னக்காரர்களுக்கு குரு ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். மீன லக்னம் யாராக இருந்தாலும் குரு உச்சமாக இருக்கு அப்படின்னா குரு தசை குரு புத்தியில வேலை போயிடும், வேலையில பிரச்சனை வரும். திருமணத்துக்கு பிறகு மாமியாருடைய உடல்நிலை, மாமியாருக்கு மேக்சிமம் மீன லக்னமாக இருந்தால் ஆரோக்கியம் முதல்ல முக்கியம், ஹார்ட் ரொம்ப முக்கியம். ஹார்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய அந்த பிளட்டு வந்து ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கணும். ஏனென்றால் இந்த ஜோதிடம் என்பதே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எப்படி இயங்குது, எப்படி இயங்கும், எப்படி இயங்க போகுது, நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அது ரிலேட்டடாக நம்மளுக்கு என்ன நடக்க போகுது, இப்படி நிறைய விஷயத்தை நம்ம ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்க முடியும். அதில் குறிப்பாக மீன லக்னம் என்றால் மோட்ச ராசியில் விழுந்த லக்னம், அது ஒரு கடல் ராசி, இரட்டைத்தன்மை கொண்ட மீன்களை குறிக்கக்கூடிய ராசி. ஞானத்தை நோக்கி முக்தியை நோக்கி பயணிக்கணும். இப்ப ஞானத்தையும் முக்தியையும் ஒருத்தர் கேட்கிறாருன்னா அவர் வாழ்க்கையில அனைத்துமே இழக்கணும், அனைத்துமே எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா நடக்கணும். அப்பதான் ஒருத்தர் ஏமாற்றம் அடைந்தால் மன ரீதியா பாதிக்கப்படுவார். மன ரீதியா பாதிக்கப்பட்டாதான் வெறுப்பு வரும். விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டதுதான் ஆன்மீகம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மீன லக்னம் பல தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றியை காணும். பொதுவாகவே இறை அம்சம் புரிந்தியது மீன லக்னம். இயற்கையாகவே அவங்களுக்கு இறை ஞானம் இருக்கும். சாதாரணமான பக்தியா இருக்காது, டெப்தான பக்தியா இருக்கும், ஆழமான கருத்தா இருக்கும். இறைவன் எனக்கு செய்யலனாலும் பரவாயில்ல, நான் செய்யறத செய்வேன்ட்டு ஒருத்தவன் போயிட்டு எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு கோவில்ல தொண்டு செய்தாலோ உழவார பணி செய்தாலோ அவர்கள்லாம் மீன லக்னம். மீன லக்னம் என்பது மோட்ச ராசியில் விழுந்த லக்னம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். ஒரு ஏற்றத்துக்கு பின்பு ஒரு இறக்கம் வரும். மீன லக்னத்தில் யார் பிறந்தாலும் மீன ராசி மீன லக்னத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒரு ஏற்றம் பிறகு ஒரு இறக்கம், மறுபடியும் ஒரு ஏற்றம். நல்லா பீக்கில் போவாங்க, டவுன் ஆவாங்க, பீக்கில் போவாங்க, டவுன் ஆவாங்க, பீக்கில் போவாங்க, டவுன் ஆவாங்க. இது மீன ராசிக்குடைய தன்மை.
இந்த தன்மையின் பொதுவாக புரிந்து, கடல் எப்படி ஒரு அலை எழுந்து விழுகிறதோ அதே போல் மீன லக்னத்துக்கு ஒரு ஏற்றத்துக்கு பிறகு ஒரு இறக்கம். பொதுவாகவே இந்த மீன லக்னத்தில் அமைந்த சனி ஒரு ஜாதகருக்கு எந்த லக்னமா இருக்காரு, ஒருத்தருக்கு மீனத்துல சனினா தொழில நல்லா போவார், கீழே விழுவார், மறுபடியும் நல்லா போவார், மறுபடியும் கீழே விழுவார். இது மீன லக்னம் என்பது ஏற்றம் இறக்கங்களை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக பார்க்கிறோம், மோட்ச ராசியாக பார்க்கிறோம், மோட்ச லக்னமாக பார்க்கிறோம். இந்த மீன லக்னத்துக்கின் அதிபதி குரு ஐந்தாம் இடத்திலே உச்சமாவதால் ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகர் ஓடுவார். ஒரு லக்னத்தின் லக்னாதிபதி எங்க அமைஞ்சிருக்காங்களோ அதுதான் தேவை ஜாதகருக்கு, அதை நோக்கி தான் பயணமே இருக்கும். மீன லக்னத்துல குரு தனுசுல இருந்தா தொழிலை நோக்கி விடுவாங்க. மீன லக்னத்துல மேஷத்துல குரு இருந்தா வருமானத்தை நோக்கி விடுவாங்க. மீன லக்னத்துல ஏழுல கன்னில குரு இருந்தா மனைவியை நோக்கி, பார்ட்னர்ஷிப்பை நோக்கி விடுவாங்க. அப்பொழுது குரு அமைந்த இடத்தை பார்த்து கொள்ள வேண்டும். குரு வந்து எந்த இடத்துல அமைந்திருக்காரோ அதுதான் இந்த ஜாதகருடைய தேவை. மீன லக்னம் என்றால் ஆன்மீக சேவை, உண்மைய தேவை. இறை அம்சம் பொருந்தியவர்கள், இறை ஞானம் கொண்டவர்கள், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கூட சொல்லலாம். மீன லக்னத்துல வாழ்க்கையில எந்த ஒரு டிசிஷனுமே சுயமா எடுக்க முடியாத, மற்றவங்களோட டிசிஷனுக்காகவே வாடாத மாதிரி ஆயிடும். மீன லக்னம் பிடிச்சதை கூட சாப்பிட முடியாது. ஹோட்டலில் போனா நம்ம கூட இருக்கிறவன் நம்ம என்ன சாப்பிடணுன்றதை அவன் டிசைட் பண்ணுவான். வேற விதி வழியே இல்லை அப்படின்ட்டு சாப்பிட்டு வரதெல்லாம் இந்த மீன லக்னம் தான். ஏன் மற்றவர்களுக்காக வாழ்வதை விட்டு விட்டு சற்று உங்களுக்காக வாழுங்கள். நான் எந்த லக்னத்துக்குமே இதை சொல்லலை, மற்றவங்களுக்காக வாழுன்னு சொல்லுவேன். ஆனால் மீன லக்னம் மட்டும் உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க. ஏன்னா எப்பவுமே மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எப்போ உங்களுக்காக வாழ போறீங்க என்பதை யோசித்து பார்த்து உங்களுக்காக உங்கள் சுய விருப்பத்துக்காக கொஞ்சம் வாழுங்கள். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும், பல அற்புதங்கள் நடக்கும். கடலோரம் அமைந்த ஆலயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மீன லக்னத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
எந்த தெய்வம் வேணாலும் வழிபடலாம்.
கடலோரத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் பெரிய நீர்நிலை பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த தெய்வமும், சமயபுரம் மாரியம்மன், கொல்லூர் மூகாம்பிகை, பெசன்ட் நகர் அன்னை, வேளாங்கண்ணி மாதா கூட ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்கன்னு தான் நான் சொல்றேன். இதில் மதம் ஜாதி பேதம் எதுவும் கிடையாது. பைபிள்ல என்ன சொல்லியிருக்காங்க? நல்ல கனியை தரும் கெட்ட மரமும் இல்லை, கெட்ட கனியை தரும் நல்ல மரமும் இல்லைன்னு இருக்காங்க. ஒரு மனிதனுக்குள்ள தீயன்னு சொல்லுவான், அவங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஒருத்தவனை நல்லவன் சொல்லுவான், அவங்ககிட்ட ஒரு தீய விஷயம் இருக்கும். இந்த உலகம் அனைத்தையும் கலந்த சமமான படைப்புகளால் இறைவன் படைக்கப்பட்டிருக்காருன்னு நம்ம பைபிளில் சொல்லியிருக்காங்க. குரானில் அதை விட ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. குரான் ரெகுலராக படித்தவங்களுக்கு தெரியும், படிக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆத்ம சுத்தின்னு ஒன்று இருக்குது, அதை குரான் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போது இறைவனை வந்து மனித ரூபத்தில் நடமாடிக்கொண்டிருக்க இறைவனை நீங்கள் மதிக்காமல் மற்ற நான் கோயிலுக்கு போகிறேன் பூஜை பண்ணுறேன்றதை தவிர்த்து மனிதர்களுக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து இந்த தொண்டு செய்யுங்க. மீன லக்னம் யாராக இருந்தாலும் கிரிவலம் போகிறவங்களுக்கு, நீங்கள் கிரிவலம் போக வேண்டாம், கிரிவலம் போகிறவங்களுக்கு மோர் கொடுங்க. கிரிவலம் போகிறவங்களுக்கு காலில் முட்டி வலிக்குதுன்னா தைலத்தை தேய்ச்சி விடுங்க. பாத யாத்திரை போகிறவங்களுக்கு அந்த இது போட்டு இந்த ஸ்ட்ரெச்சிங் இது பண்ணுவாங்க, இந்த காலில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுற மாதிரி பண்ணி பெருசாக பெல்ட்டு மாதிரி கட்டு கட்டி விடுவாங்க.
ம். கட்டு மாதிரி கட்டி விடுவாங்க.
இந்த மாதிரி சேவைகள்லாம் மீன லக்னம் செய்யட்டும்.
ஆமா.
மீன லக்னம் என்றாக இருந்தாலும் ஒரு நாள் இறைவனுடைய திருவடியை நிச்சயமாக சேரக்கூடிய ஒரு லக்னம் மீன லக்னம் நான் சொல்லுவேன். ஏன்னா இறைவன்கிட்ட க்ளோஸாக இருக்கிற ஒரு லக்னம் அது. அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். பில்லி சூன்யம் மாயம் மந்திரம் இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் கடந்து வந்ததுனால தான் ஒருத்தன் மீன லக்னத்தை பொறுக்க முடியும்.
ஓ!
இதுதான் அந்த லக்னத்தோடைய ரகசியம்.
ரகசிய விஷயங்கள். இப்ப நீங்க ஆ.
காஞ்சிபுரம் காமாட்சியை இந்த மீன லக்னக்காரங்க அவசியம் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் பார்த்துடணும்.
ம்.
அவசியம் ஒரு முறையாச்சும் பார்த்துடணும்.
இப்ப நீங்க சொன்னதுல சார், மீன லக்னக்காரர்கள் மத்தவங்களுக்காகவே வாழ்வாங்க. அவங்கள முதல்ல பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயமா சொன்னீங்க இல்லையா? இப்ப அந்த நிலை அவங்களுக்கு மாறணும்னா அவங்க என்ன பண்ணலாம்?
காஞ்சிபுரத்துல காமாட்சியை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில போய் பார்க்கணும்.
ம். ம்.
அது அவங்கள மாத்திடும். அது பெரிய லெவலில் மாற்றும்.
ம்.
இதில் நிறைய விஷயம் கான்ட்ரவர்சி வரும். ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு மீன லக்னத்துக்கு சுக்கிரன் 3 8 குறியவனாச்சே, நீங்கள் எப்படி போய் அதெல்லாம் அப்புறம் போனால் மாறினா மாறும்.
ம்.
இப்போது சுகர் மாத்திரை இருக்குது, போட்டால் சுகர் கம்மியாகுமானா கம்மியாகும். அது எப்படி கம்மியாகும்னா அது கண்டுபிடிச்சவங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
அங்கே போனால் விதி மாறும், வாழ்க்கை மாறும்.
கண்டிப்பா.
முடிந்தால் பௌர்ணமி அன்னைக்கு நவவாரண பூஜையில் கலந்துக்குங்க.
ம்.
இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரியில் போய்ங்க. இல்லை ஒரு பௌர்ணமிக்கு போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் நடக்கும்.
நிச்சயமா மீன லக்னத்துக்கு அவங்க வாழ்க்கைய மாற்றக்கூடிய ஒரு அற்புத தகவல் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப ஒரு அருமையான தகவலா இருந்தது. எல்லா பௌர்ணமிக்கும் போலாமா சார் இது?
எல்லா பௌர்ணமிக்கும் போகலாம் மேடம். மேடம், காஞ்சிபுரம் காமாட்சி கிட்ட பெரிய ஸ்பெஷல் ஒரு ரகசியம் இருக்குது.
எல்லா பௌர்ணமி. ம்.
அதை நான் சில இடத்தில் ஏன் சில ரகசியங்களை சொல்ல மறுக்கிறேன் என்றால், நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் அங்கே ஒரே கூட்டம் கூடி போயிடுது. அந்த கோவிலில் இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க,
நம்ம பார்த்தோமே, ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தோம், திருப்போரூர் முருகர் பார்த்தோம்.
தொப்பூர் தர்காலாம் கூட்டம் ஹெவியாக கூடி அங்கே இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணி ஒர்க் பண்ண விட முடியாமல்
ஆமா, ஆமா. ஆனா மக்களோட நலனுக்காக தானே சார் நீங்க சொல்றீங்க.
போகிறாங்க. அது நல்ல விஷயந்தான், போடுறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த நிர்வாகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணால் தானே நம்ம மக்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா இப்போ திருப்பூருக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க, எவ்வளோ பேர் பலனடைகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். நங்கநல்லூருக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயங்கள் தான். இருந்தாலும் அது உண்மையிலே பிரச்சனை இருக்கவங்க மட்டும்தான் போகிறாங்களான்னு கேட்டால் அதுதான் ஒரு கேள்விக்குறி.
ம்.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே போயிடுறாங்க, அதுதான் ஒரு கவலைக்குரிய விஷயம்.
எல்லாருமே போயிடுறாங்க. ஆமா. அது
மற்றபடி நிச்சயமாக அந்த காமாட்சியை பற்றி மிக தெளிவாக ஒரு வீடியோவை நான் பேச போகிறேன்.
கண்டிப்பா போடலாம் சார். அது மக்களுக்கும் பிரயோஜனமான ஒரு பதிவா இருக்கும்.
நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பா.
போடலாம் மேடம்.
அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி மேடம்.